முருகா சரணம். நாவில் சரஸ்வதி நற்றுணையாக காக்க காக்க கனகவேல் காக்க. எல்லோருக்கும் வணக்கம். நான் அனிதா பேசுகிறேன். நான் நல்லா இருக்கேன். நீங்கள் எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நாங்கள் thiruppugazh book distribution team வந்து இன்னும் ஹார்ட் ஒர்க் பண்ணிகிட்டே இருக்கோம். இன்னும் ஆர்டர்ஸ் வந்துட்டுருக்கு. ரொம்ப என்ன சொல்கிறது, டே அண்ட் நைட்டாக இதுக்காக தான் ஒர்க் பண்ணிட்டுருக்கோம். பழைய ஆர்டர்ஸ் ட்ராக் பண்ணுறதுக்கு ஹெல்ப் பண்ணிகிட்ருக்கோம். ஸோ எல்லாருமே கொஞ்சம் பொறுமையாக இருங்க. என்னென்னா இப்போது கிட்டத்தட்ட ஆயிரக்கணக்கான கொரியர்லேருந்து உங்களுக்கான புக்கை வந்து ட்ராக் பண்ணி சொல்கிறதுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது. பட் நான் முன்னாடியே சொன்ன மாதிரி நீங்கள் காசு கட்டியிருந்தீங்க அப்படின்னா அந்த ஸ்க்ரீன்ஷாட் பத்திரமா வைங்க. அது எவ்வளவு நாள் ஆனாலும் எவ்வளவு வாரம் ஆனாலும் உங்களுடைய புக்கு உங்கள் கையில் வந்து சேரும். அதுக்கு வந்து எல்லா முயற்சியும் நம்ம பண்ணிகிட்ருக்கோம். சரிங்களா? ஓகே, இது வரைக்கும் புக்கு ஆர்டர் பண்ணாதவங்க மிஸ் பண்ணிடாதீங்க. இப்போ சேனலுக்கு புதுசாக இருக்கிறவங்க இல்லை இப்போ thiruppugazh புக்கு பற்றி கேள்விப்படாதவங்க இதுக்கு முன்னாடி வீடியோக்கள் பாருங்கள். முருகப்பெருமானின் முழுக்க முழுக்க ஆசீர்வாதத்தோடு வந்து இந்த புக் அவருடைய விருப்பத்தின் பேரில் நடந்த வெளிவந்து அவரே வந்து எல்லோரும் கொண்டு போய் சேர்த்துட்ருக்காரு. ஸோ நீங்கள் வந்து வாங்கலை அப்படின்னா மிஸ் பண்ணிடாதீங்க. ஸ்க்ரீனில் காட்டுற இந்த நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். கால் பண்ணாதீங்க, வாட்ஸ்அப் பண்ணுங்கள். ஸோ ரம்யா சகோதரி உங்களுக்கு ஹெல்ப் பண்ணுவாங்க. ஸோ இது வரைக்கும் பொறுமையாக வெயிட் பண்ணிகிட்டு இருக்கிறவங்களுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. கிட்டத்தட்ட ஒரு 25 பேருக்கு வந்து இப்போ கொரியர் ரெண்டாவது தடவை அனுப்பிச்சிருக்கோம். ஸோ இப்போ கூட என்னென்னா கொரியர் வந்து ஸ்லோவாக தான் போகுது. ஏன்னா நம்மளோட பேக் தான் ஃபுல்லாக கொரியர் ஆஃபீஸ் ஃபுல்லாகவே இருக்குது. ஸோ டெய்லியும் பார்த்திங்கன்னா அவங்க 50 இதுக்கு பில்லுக்கு மேலே அவங்களால எழுத முடிய மாட்டேங்குது. அதனால் வந்து இப்போ இன்னொரு கொரியர் ஆப்ஷன் இது பண்ணி அவங்களுடைய அனுப்பிச்சிட்ருக்கோம். அதனால் பொறுமையாக இருங்க ப்ளீஸ். நான் போன வீடியோவிலே சொன்ன மாதிரி இந்த புக்கில் வந்து நம்ம போடுற அந்த ப்ரைஸில் ஒரு குட்டியாக ஒரு மார்ஜின் இருக்குது, ஒரு சிறிய அளவு ஒரு லாபம் இருக்குது. அது ஒரு சேஃப்டிக்காக வச்சது நான் முன்னாடியே சொன்ன மாதிரி. ஸோ நீங்கள் வாங்குகிற ஒவ்வொரு புக்லேயும் பார்த்தீங்கன்னா ஒரு பகுதி, ஒரு சிறிய பகுதி முருகப்பெருமானின் ஆலய திருப்பணிக்காக போக போகுது.
ஸோ இந்த thiruppugazh புக் விற்பனை அப்படிங்கிறது ஒரு வியாபாரம் கிடையாது. இது முருகப்பெருமானுக்காக முழுக்க முழுக்க நாங்கள் வந்து ஆத்மார்த்தமாக செய்யக்கூடிய ஒரு விஷயம். இதில் எனக்கோ சேனலுக்கோ எந்த வித ஒரு லாபமும் கிடையாது.
சேனலுக்கு புதுசாக இருக்க மாதிரி இருந்தால் எந்த வீடியோவும் நீங்கள் மிஸ் பண்ணிடாதீங்க. முருகப்பெருமானை சுவாசிக்கவும் நேசிக்கவும் வைக்கும் பல பதிவுகள் பார்த்துட்டு வரோம். எதையும் நீங்கள் மிஸ் பண்ணிடாதீங்க. வீடியோவுக்கு ஒரு லைக் போட்டுக்கோங்க, மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இப்போ velmaaral பற்றி நம்ம பேசி ரொம்ப நாள் ஆயிடுச்சு. இந்த ஒரு சம்பவம் வந்து எனக்கு ஒரு 2 நாள் முன்னாடி தான் ஒரு டாக்டர் வந்து எனக்கு ஷேர் பண்ணாங்க. அவரோட அனுபவங்கள் கேட்டோன்னே வந்து stunning இருந்தது. சரி உடனே உங்களுக்கு சொல்லணும் அப்படின்னு தோணுச்சு. அதே மாதிரி முருகப்பெருமான் காசு விஷயத்தில் ரொம்ப கராராக இருக்காருங்க. நானும் இதுக்கு முன்னாடி வீடியோஸ்லலாம் சொன்னேன், கனவுல போய் வந்து 120 ரூபா கேட்குறது, பிரீத்திட்ட வந்து போய் 6 புக்கு நீ ஆர்டர் பண்ணு, விலை கொடுத்து வாங்கு அப்படின்னு சொல்கிறது. இது மாதிரி இன்றைக்கி வந்து ஒரு சம்பவம். இந்த velmaaral மிராக்கள் முடிஞ்சதுக்கப்புறமா உங்களுக்கு ஆடியோ போடுறேன், அதை மிஸ் பண்ணிடாதீங்க. அதே மாதிரி அடுத்த வீடியோவிலும் இதே மாதிரி ஒரு சம்பவம் ஷேர் பண்ணுறேன். ஓகேவா? ஸோ இப்போ velmaaral என்ன பண்ணுச்சு?
நம்ம டாக்டர் சகோதரர், அவர் பேர் சக்தி. அவர் காஞ்சிபுரத்தை சேர்ந்தவர். அவர் வந்து நம்ம சேனல் வீடியோ விடாமல் பார்த்துட்டு வர்றாரு. அவர் சொல்கிறாரு, நான் ரொம்ப அடிக்டடாக இருப்பேன் உங்களோட வீடியோஸ்க்கு. கிட்டத்தட்ட நான் பார்க்காத ஆடியோ வீடியோ எதுவுமே இல்லை உங்கள் சேனலில் அப்படின்னு சொல்லலாம். அந்த அளவுக்கு ரொம்ப அடிக்டட். நான் வந்து velmaaral பாராயணமும் பண்ணுவேன் அப்படின்னு சொல்கிறாரு. ஸோ அவர் வந்து காஞ்சிபுரத்தை சேர்ந்தவர். அவர் வந்து எம்டிக்காக அப்ளை பண்ணுறாரு. அது மருத்துவத்தில் வந்து அவர் மேல் படிப்புக்காக வந்து அப்ளை பண்ணுறாரு. அதுக்கு வந்து காலேஜ் வந்து இப்போ ஆல்ரெடி அவர் ஜாயின் பண்ணி 6 months ஆச்சு. ஓகேங்களா? அவர் செங்கல்பட்டில் கிட்ட இருக்கிற திருப்போரூரில் தான் வந்து அவர் இப்போ படிச்சுட்ருக்காரு. ஸோ அந்த காலேஜ் அட்மிஷன் போது நடந்த ஒரு விஷயம், 6 மாதத்துக்கு முன்னாடி ஒரு நடந்த விஷயம் தான் இப்போ நம்ம என்னென்னு பார்க்க போகிறோம். ஸோ அவர் வந்து காலேஜுக்கு அப்ளை பண்ணும்போது பார்த்திங்கன்னா, இவர் வந்து முருகப்பெருமானுடைய தீவிர டிவோட்டி. ஸோ அதனால் எல்லாமே இயல்பாக எப்படி அமையுதுன்னா, செவ்வாய்க்கிழமை சஷ்டியாகவே அமையுது. காலேஜுக்கு அப்ளை பண்ணும்போது sashti அன்னைக்கு தான் அப்ளை பண்ணுறாரு. கவுன்சிலிங் கிட்ட கன்ஃபார்ம் ஆனும்போது பார்த்திங்கன்னா, காலேஜ் செலெக்ஷனும் பார்த்திங்கன்னா ஒரு செவ்வாய்க்கிழமை தான் வந்து செலக்ட் பண்ணுறாரு. அப்போ அவர் வேண்டின விஷயம் என்னென்னா, எனக்கு எந்த காலேஜ் கிடைச்சாலும் பரவாயில்ல, எனக்கு உன்னோட கோயில் கிட்ட நீ கிட்ட இருக்கிற மாதிரி ஒரு காலேஜ் தான் வேணும் அப்படின்னு வேண்டியிருக்கார். இந்த மாதிரி நம்ம யாராவது வேண்டுமா? உண்மையாக நான் கேள்விப்பட்டதே இல்லைங்க. அப்படி வேண்டியிருக்காரு. நீ கிட்ட இருக்கிற மாதிரி எனக்கு ஒரு காலேஜ் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு அவர் அந்த செங்கல்பட்டு இருக்கிற காலேஜ் செலெக்ஷன் பண்ணுறாரு. 1 வீக் கழித்து வந்து அவருக்கு அந்த காலேஜ் கன்ஃபார்ம் ஆகுது. அட்மிஷனுக்காக கூப்பிட்றாங்க. அதுவும் செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு நடக்குது. சரின்னு இவர் வந்து காலைல I think 6 மணிக்கு கிளம்பி 8 மணிக்கு அங்கே போகிறாரு. அப்போ வந்து அவங்க சொல்கிறாங்க காலேஜில், இன்றைக்கி வந்து நீங்கள் 2 lakhs பே பண்ணணும். பே பண்ணிங்க அப்படின்னா இன்றைக்கே வந்து கிளியர் ஆகிடுச்சுன்னா உங்கள் அட்மிஷன் கன்ஃபார்ம் ஆயிரும் அப்படின்னு சொல்கிறாங்க. இவருக்கும் ரொம்ப சந்தோஷம். ஸோ ஒரு 10 மணிக்கு வந்து வீட்டில் இருக்கிற ஒய்ஃப் கிட்டே அவங்க சொல்கிறாரு, எனக்கு வந்து நீ ஐ மீன் காலேஜுக்கு வந்து நீ நெஃப்ட் பே பண்ணணும். அதாவது நெஃப்ட் NEFT வழியாக வந்து 2 lakhs பே பண்ணு அப்படின்னு சொல்கிறாங்க. அவங்க ஒய்ஃபும் வந்து பே பண்ணுறாங்க. பே பண்ணி முடிச்சோடனே ஜென்ரலி முன்னாடி தான் நெஃப்ட்லாம் பார்த்திங்கன்னா ஒரு 20 வருஷம் முன்னாடி பார்த்திங்கன்னா ஹாஃப் டே 1 டே எல்லாம் கூட ஆகும். ஆனால் இப்போல்லாம் நெஃப்டெல்லாம் உடனே வந்து த்ரூ ஆகிடும். ஒரு 10 நிமிஷத்துலேயே வந்து வந்துடும் ஆக்சுவலி. ஆனால் இவரது வரல. வெயிட் பண்ணுறாரு. ஆஹா, மத்தியானம் வரைக்கும் பார்க்குறாரு. லஞ்சு டைம் கூட வந்துருச்சு, ஆனால் வரல. ஸோ காலேஜ் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, இல்லை இது கன்ஃபார்ம் ஆனால் தான் சார் உங்களுக்கு வந்து அட்மிஷன் கன்ஃபார்ம் ஆகும். பேமெண்ட் கன்ஃபார்ம் ஆகணும்ல, அது எப்படி வந்து நாங்கள் இது இல்லாமல் அட்மிஷன் போட முடியும் அப்படின்னு சொல்லிடுறாங்க. அவங்களும் சரின்னா எந்த சோர்ஸ் அக்கௌண்ட்டில் பார்க்குறாங்க, அங்கே பணம் வந்து திரும்ப கிரெடிட்டும் ஆகலை. ரெண்டுக்கும் நடுவில் எங்கேயோ நிற்கிது. இவருக்கு என்ன பண்ணுறதுனே தெரியல. அப்போ உடனே என்ன பண்ணுறாரு, கூகுள் பண்ணுறாரு. பக்கத்தில் வந்து என்ன கோயில் இருக்குது அப்படின்னு பார்க்குறாரு. திருப்போரூர் murugan கோயில் இருக்குது. அது வந்து ஒரு குன்று மேலே இருக்குது. ஸோ உடனே வந்து அப்போ வந்து அவங்க ஒய்ஃப் ப்ரெக்னெண்ட்டாக இருக்காங்க. அதனால் வந்து மலை மேலே இருக்கிற கோயிலுக்கு போகக்கூடாதுன்னு சொல்லுவாங்கள்ல, அதனால் இவர் வந்து வேணாம் அப்படின்னு முடிவு பண்ணிவிட்டு அங்கேருந்தே வந்து வேண்டுறாரு. திருப்போரூர் murugan கிட்ட, கந்தசாமி கிட்ட இவர் வந்து வேண்டுறாரு, இது எப்படியாவதும் கிளியர் ஆயிடணும் முருகா, இது வந்து ஒன்று அட்லீஸ்ட் இங்கே வரணும் காசு, இல்லை அங்கேயாவது போகணும், திரும்பி சோர்ஸ் அக்கௌண்ட்டுக்காவது வந்து திரும்ப கிரெடிட் ஆகணும். இது ரெண்டுக்கு நடுவில் இப்படி லாக் ஆகிடுச்சுன்னா என்னால் எதுவுமே செய்ய முடியாது, இவங்க வந்து அட்மிஷன் கன்ஃபார்ம் ஆகாது அப்படின்னு சொல்கிறாங்க அப்படின்னு ரொம்ப ஃபீல் பண்ணி வேண்டுறாரு.
வேண்டிட்டு இவருக்கு ஒன்று நம்ம சேனலில் நான் வந்து சொன்ன ஒரு விஷயம் ஞாபகத்துக்கு வருது velmaaral பற்றி. நீங்கள் எதுனாலும் வள்ளித்தாய்கிட்ட நீங்கள் வந்து கேளுங்க, அவங்க கேட்ட உடனே கொடுப்பாங்க அப்படிங்கிறது இவருக்கு ஞாபகம் வருது நான் சொன்னது. உடனே என்ன பண்ணுறாரு, வந்து பருத்த முளை சிறுத்தை இடை இருக்குங்களா, அந்த பாடல் எடுத்துகிட்டு திருத்தணியில் பாடலோடு சேர்ந்து நிற்காமல் பாராயணம் பண்ணுறாரு. அவரோட வேண்டுதல் வந்து, நான் இது பாராயணம் பண்ணுவேன், போய் லஞ்சுக்கு போகிறேன், போய் சாப்பிட்டுட்டு திரும்ப வரும்போது எனக்கு ஒன்று காசை சோர்ஸில் அக்கௌண்ட்டில் இருக்கணும், இல்லைன்னா காலேஜோட அக்கௌண்ட்டுக்கு வந்துடணும் அப்படின்னு வேண்டுறார். நிற்காமல் பாராயணம் பண்ணுறாரு. லஞ்சுக்கு போகிறார் வர்றாரு. அவர் மனசுக்குள்ளே ஃபுல்லாக பருத்த முளை சிறுத்தை இடையும் திருத்தணிகள் ரெண்டு தான் படிக்கிறார். திரும்பி வந்து கேட்குற இவருக்கு ஒரு நம்பிக்கை, கண்டிப்பாக கிரெடிட் ஆயிரும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நம்பிக்கை வந்து கேட்டு பார்க்குறாரு. இல்லை அப்படிங்கிறாங்க. இது என்னப்பா சோதனை முருகா, ஏன் இப்படி பண்ணுற, இப்போ நான் என்ன பண்ண முடியும், இவ்வளோ தூரம் வந்து கடைசியில் இந்த காரணத்தினால வந்து காலேஜ் அட்மிஷன் கிடைக்காம போகிறதா, ஏன்பா இப்படி இருக்குது அப்படின்னு வந்து மனசு உருகி வந்து வேண்டுறாரு. அப்போது வந்து ஆஃபீஸ் ரூம்லேருந்து ஒரு லேடி வர்றாங்க. உங்கள் ஒய்ஃபோட பேர் வந்து ரிஃப்ளெக்ட் ஆகுது, ஆனால் அதில் வந்து ஒரு நம்பர் வந்து தப்பாக இருக்குது அப்படிங்கிறாங்க. இவருக்கும் என்ன நடக்குது அப்படின்னு புரியல, ஏன் என்ன தப்பாக இருக்குது அப்படின்னு தெரியல. ஆக மொத்தம் காலேஜுக்கு இன்னும் காசு வரல ஆக்சுவலி. ஸோ இவருக்கு என்ன பண்ணுறதுன்னு தெரியல, வெயிட் பண்ணிட்டே இருக்கார். அப்போது திடீர்னு ஆஃபீஸ் ரூம்லேருந்து ஒருத்தர் வர்றார். ஆஃபீஸ் ரூம்லேருந்து வந்து இவரை நோக்கி வர்றாரு. வந்துட்டு, இங்கே பாருங்கள், நீங்கள் கிளம்புங்க, நான் பார்த்துக்கிறேன், இது என்ன நான் பார்த்துக்கிறேன், பார்த்துட்டு நான் உங்களுக்கு வந்து என்னென்னு கால் பண்ணி உங்களுக்கு நான் சொல்கிறேன், நான் கன்ஃபார்ம் பண்ணுறேன் உங்களுக்கு அப்படின்னு சொல்கிறார். ஏதோ இப்படி சொல்கிறாங்களே அப்படின்னு சொல்லிட்டு, சரி பரவாயில்ல அப்படின்னு நம்ம கிளம்புவோம் பார்த்துக்குவாங்க அப்படின்னு. சரி நம்ம போனோன்னா திரும்பியும் கால் பண்ணி இவங்களை கேட்கணும் இல்லையா, வந்து என்ன ஆச்சு ஏதுன்னு கேட்குற வேண்டிய சூழ்நிலை வரும்னு சொல்லிட்டு, சரி சார் அப்போ உங்கள் ஃபோன் நம்பர் கொடுங்க அப்படின்னு சொல்கிறாரு. ஓகே சேவ் பண்ணிக்கோங்க நம்பர் கொடுக்குறாரு. நம்பர் சேவ் பண்ணும்போது என்ன பேருன்னு தெரிஞ்சால் தானே நீங்கள் சேவ் பண்ண முடியும். உங்கள் பேர் என்ன அப்படின்னு கேட்குறாரு நம்ம டாக்டர் சகோதரர் கேட்குறாரு. அப்போது அவர் பேரை சொல்கிறாரு. நம்ம டாக்டர் கிட்டத்தட்ட அப்படியே சிலையாகி நின்றுடுறார். அவர் பேர் என்ன அப்படின்னா வேல்மாறன். வேல்மாறன் இதுதான் அவருடைய பேர். இப்போ பாருங்க, இவர் நம்ம சகோதரர் வேல்மாறலில் பருத்தமுலை சிறுத்தை நிற்காம பாராயணம் பண்ணிட்டு இருக்காரு, கிளியர் ஆயிடணும் அப்படின்ட்டு. அப்போ ஆஃபீஸ்லேருந்து ஒருத்தங்க வந்து, நான் பார்த்துக்கிறேன் நீங்கள் கிளம்புங்க அப்படின்னு சொல்கிறாரு. நான் உங்களுக்கு கால் பண்ணி சொல்கிறேன், கன்ஃபார்ம் ஆயிரும் அப்படின்ட்டு கால் பண்ணி சொல்கிறேன் அப்படிங்கிறார். சொல்கிற ஒரு பேர் வேல்மாறன். இது எப்படி ஒரு ஒரு டைமிங் இது. சகோதரர் வந்து ரொம்ப stunning ஆயிட்டாரு. இவருக்கு தெரிஞ்சிருச்சு, ஓகே இது வந்து த்ரூ ஆகிடும் அப்படின்னு தெரிஞ்சிருச்சு. அவருக்கு என்ன சொல்கிறேன்னே தெரில, அப்படியே கண்ணில் தண்ணி வருது. சரின்னு சொல்லி இவர்கிட்ட சொல்லிட்டு கிளம்பு, நம்பர் சேவ் பண்ணிவிட்டு இவர் கிளம்பிடுறாரு. நேராக திருப்போரூர் கோயிலுக்கு போகிறாரு. கந்தசாமி வந்து தரிசனம் பண்ணிட்டு, அதுக்கப்புறமா காஞ்சிபுரம் கிளம்பும்போது உடனே கால் வருது. இது மாதிரி உங்கள் பேமெண்ட் கன்ஃபார்ம் ஆயிடுச்சு அப்படின்ட்டு திரு வேல்மாறன் அவர்கள் கூப்பிட்டு சொல்கிறாரு. இதை விட என்ன வேணும்? எப்படி இப்படியெல்லாம் நடக்கும் சொல்லுங்கள்? ஆஃபீஸ் ரூமில் எவ்வளவோ பேர் இருக்கலாம். முன்னாடி ஒரு மேம் வந்து இல்லை வரல நம்பர் தப்புங்கிறாங்க. அப்புறம் வந்து ஒருத்தர் வந்து இந்த மாதிரி வந்துடும் நான் கன்ஃபார்ம் பண்ணி சொல்கிறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. அவங்க பேர் வேல்மாறன். இது இது என்னவா இருக்க முடியும்? வேல்மாறலை தவிர, அந்த பவரை தவிர வேறு என்னவா இருக்க முடியும்? எனக்கு அப்படியே கேட்டுட்டு உண்மையாக சொல்கிறேன், அப்படியே மெய் செலுத்திருச்சு. என் கண்ணில் இருந்து கடகடன்னு கண்ணீர் தான் வந்தது. எனக்கு என்ன சொல்கிறதுனே தெரியல. அப்படி ஒரு அனுபவம் இது. ஸோ இதோட நின்னுச்சா? இல்லை. இப்போது இவருக்கு நம்ம டாக்டர் சகோதரருக்கு இந்த திருப்போரூர் கந்தசாமி மிக நெருங்கிய ஒரு உணர்வுபூர்வமான ஆத்மார்த்தமாக கும்பிடக்கூடிய முருகனாக மாறிட்டார். ஏன்னா கிட்டேயே இருக்கார் இல்லைங்களா? ஸோ அட்லீஸ்ட் வாரம் ஒரு தடவையாவது போயிடுவார். ஸோ இவங்க ஒய்ஃப் வந்து ப்ரெக்னெண்ட்டாக இருக்கிறனால இவருக்கு வந்து ஒரு ஆசை, வேண்டுறாரு, என் ஒய்ஃப்க்கு நல்லபடியாக டெலிவர் ஆகணும், பையன் பிறக்கணும், பையன் பிறந்ததுன்னா ஐ மீன் நல்லபடியாக பையனோ பொண்ணோ நல்லபடியாக பிறக்கணும், பையன் பிறந்த ஆசை அப்படின்னு சொல்லி வந்து வேண்டிக்கிறார். ஒரு தடவை கோயிலுக்கு போகும்போது என்னென்னா, திருநீர் கொடுக்குறாங்க. என் ஒய்ஃப் வந்து நல்லபடியாக குழந்தை வந்து டெலிவர் பண்ணிடுவாங்க அப்படின்னு, நீ ஆசீர்வாதம் பண்ணுற மாதிரி இருந்தால் எனக்கு ஏதோ ஒரு குறி காட்டணும் நீ அப்படின்னு, நான் பண்ணுற பாராயணம் எல்லாத்தையும் பார்த்துட்டு தான் இருக்கியா, எனக்கு ஏதோ ஒரு குறி காட்டணும் அப்படின்னு சொல்லி வேண்டிக்கிறார். வேண்டிட்டு அவங்க திருநீர் வாங்கிட்டு வர்றாரு. வந்து அவரோட ட்ரெஸ்ஸு, அந்த டாக்டர்ஸ் போடுற ட்ரெஸ் வந்து அந்த ட்ரெஸ்ஸில் வைக்கிறாரு. வச்சுட்டு அது வந்து மறந்துடுறாரு. அவங்க வீட்டுக்கு கொண்டு போய் கொடுக்குறக்காக தான் வாங்குறாரு. நெக்ஸ்ட் டே வந்து அது மிஷினில் போட்டு காயும் வச்சாச்சு. காய வச்சு திருப்பியும் அது யூஸ் பண்ணுறதுக்காக எடுத்தும் போட்டாச்சு. போடும்போது தான் இந்த ஒரு காட்சியை அவர் பார்க்குறாரு. அவர் கொஞ்ச நாளாக ஆசை ஆசையாக கும்பிடுற அந்த திருப்போரூர் கந்தசாமி முருகனோட அந்த தரிசனம் அப்படியே அந்த ட்ரெஸ்ஸில் தெரியுது. நீங்கள் உங்களுக்கு தெரியுதா? எனக்கு பளிச்சு நல்லா உடனே தெரிஞ்சது. முருகனுடைய தலை அழகாக, இந்த பக்கம் வேல், இந்த பக்கம் ஆசீர்வாதம், கை வச்சு ஆசீர்வாதம் பண்ணுற அந்த காட்சி அப்படியே எனக்கு தெரியுது. நீங்கள் பாருங்கள். அவர் பார்த்துட்டு முருகா அப்படின்னு கத்திடுறாரு. அப்புறம் தான் தெரியுது, முருகா நீ இருக்கியா, ஒய்ஃபுக்கு நல்லபடியாக டெலிவர் ஆகுமா அப்படின்னு கேட்டதுக்கு பதிலாக இதை பார்க்குறாரு. அவங்க வீட்லேயும் காட்டும்போது உடனே பளிச்சுன்னு இது முருகர் தான் அப்படின்னு சொல்கிறாங்க. இதை வந்து அவர் கையால் துவைக்க மனசு இல்லாமல் வந்து மிஷினில் போட்டேன் அப்படிங்கிறாரு. இது வந்து ஏன்னா இதுக்கு இந்த முருகரோட பணத்தை அழிக்க மனசே வரல அப்படின்னு சொல்கிறாரு. அவங்க ஒய்ஃபுக்கு பார்த்திங்கன்னா ஆவணி மாதம் வளர்பிறை sashti அன்னைக்கு செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு அழகான ஆண் குழந்தை வந்து பிறந்திருக்காங்க. ஸோ அந்த அவர் கொடுத்த பதில் வந்து உண்மையாயிடுச்சு. sashti அன்னைக்கு செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு ஒரு ஆண் குழந்தை பிறந்ததுன்னா வேறு யார், சாட்சாத் முருகனே வந்து பிறந்திருக்காங்க. ஸோ இது இந்த டாக்டர் வந்து இவருக்கு இது மாதிரி நிறைய அனுபவங்கள், இவரோட லைஃப்பில் நடக்கிற முக்கியமான விஷயங்கள் எல்லாமே செவ்வாய்க்கிழமை sashti இப்படி தான் நடக்கும். சரி, இதை ஷேர் பண்ணுங்கள், இன்னும் நிறைய இருக்குது, நான் வந்து உங்களுக்கு வாய்ஸ் போடுறேன், நீங்கள் வந்து எல்லாருக்கும் இதை எடுத்து சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லியிருக்காரு. ஸோ அடுத்தடுத்த சம்பவங்கள் வர வர நான் உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். ஓகேங்களா?
ஸோ அடுத்தது நான் சொன்ன அந்த காசு மேட்டர். நம்ம தலைவர் இருக்காருங்களே, அவர் வந்து ரொம்ப ஸ்ட்ரிக்ட் ஆஃபீஸர். தெரியாம ரூ. 1 ரூ. 2 மிஸ் ஆனா கூட விடுறது கிடையாது. ஓகேங்களா? இது வந்து இப்ப எங்களுக்கு வந்து ஆல்மோஸ்ட் டெய்லியுமே இத நாங்க வந்து பார்த்துட்டு வரோம். நாங்க இப்ப காசு விஷயமெல்லாம் ரொம்ப டீல் பண்றதுனால, அதே மாரி எங்கேயும் தப்பு நடக்கவும் விடுறதில்ல ஆக்சுவலி. அது எப்படியாவது வந்து வெளிய கொண்டு வந்துர்றாரு, காட்டிக் குடுக்குறாரு. ஒருத்தங்க வந்து இன்னொருத்தவங்களோட தப்ப கண்டுபிடிக்க வைக்கிறாரு. லிட்ரலி அவர் வந்து நாங்கலாம் எப்படி சொல்லிருக்கோம் அப்படின்னா, நாங்கலாம் அவர் வந்து சிஇஓ ஆக்சுவலி கம்பெனி சிஇஓ அவரு. நாங்கலாம் வந்து தொழிலாளிகள். அப்படிதான் நாங்க அவர வந்து பாஸ், சிஇஓ, முதலாளி, தலைவர் இப்படி தான் நாங்க சொல்லிட்டுருக்கோம். எங்கள் சத்தியமா சொல்றேங்க, அப்படிதான் வேலை வாங்கிட்டு இருக்காரு. ஒவ்வொரு இடத்துலயும் வந்து அவர் வேலை வாங்குறத நாங்க ஃபீல் பண்ண முடியுது. மிஸ்டேக்ஸ கண்டுபிடிக்கிறாரு. பேமெண்ட் எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா, ஏதோ ஒரு மிஸ்டேக்லாம் ஆயிடுச்சுன்னா வந்து பேமெண்ட் வந்து கிளியரே ஆகாது. தெரியாம, அறியாம பண்ண தப்ப கூட அவர் விடுறதே கிடையாது. ஓகே. இப்போ போன மாசம் நான் மரத்து முருகருக்காக ஒரு டொனேஷன் வாங்கினேன் இல்லைங்களா? அப்ப வந்து நடந்த ஒரு விஷயம். நம்ம ரம்யா சகோதரி இப்போ thiruppugazh புக் ஆர்டர் எடுத்துட்டு இருக்காங்களா, அவங்களுக்கு நடந்த இந்த விஷயம் தான் இது. அவங்களோட வாய்ஸ்லயே நான் அத போடுறேன் கேளுங்க. எவ்ளோ கராரா இருக்காருன்னு மட்டும் நீங்க பாருங்க. பார்த்துட்டு நீங்க கமெண்ட் பண்ணுங்க.
நீ murugan அடியவர்கள் குரூப்ல இருக்கியா? இருந்திருந்தா மேபி தெரிஞ்சிருக்கும். அவர் வந்து உங்ககிட்ட நான் தப்பான நீ போட்ட தப்பான அமௌண்ட்டை அவர் கரெக்டாக கலெக்ட் பண்ணாரு. என்கிட்ட அப்படி இல்லை, நான் என்ன சொன்னனோ அந்த அமௌண்ட் என்கிட்ட கலெக்ட் பண்ணாரு. இந்த மாதிரி ஒரு மேட்டர் எனக்கும் நடந்துச்சு. இந்த murugan கோயில் கட்டுறதுக்காக அனிதா சிஸ்டர் ஒரு தடவை டொனேஷன் கலெக்ட் பண்ணாங்க இல்லையா? அப்போ வந்து நான் என் ஹஸ்பண்ட் கிட்ட சொல்லிட்டு இருந்தேன். யூஸ்வலாக நான் தான் அனுப்புவேன். யூஸ்வலாக நான் தான் என் அக்கௌண்ட்ல இருந்து மந்த்லி மந்த்லி ஒரு அமௌண்ட் வந்து அனிதா சிஸ்டருக்கு நான் அனுப்பிச்சிட்டு இருப்பேன். ஓகேவா? அதே மாதிரி நான் எப்பயுமே என் அக்கௌண்ட்ல இருந்து தான் அனுப்புவேனா, நான் இந்த தடவை என்ன தோணுச்சு, என் ஹஸ்பண்ட் கிட்ட கேட்டேன், இந்த மாதிரி ஒரு, ஏன்னா அந்த மந்த் வந்து நான் டொனேஷன் பண்றதுக்குன்னு ஒரு அமௌண்ட் வச்சிருப்பேன்னா அந்த அமௌண்ட் எக்ஸீட் ஆயிடுச்சு. சரி, அதனால நம்ம எதுக்கும் ஹஸ்பண்ட் கிட்ட கேட்போமேன்னு சொல்லிட்டு நான் கேட்டேன். நான் அப்ப என்ன சொன்னேன், நீங்க வந்து என்ன அனுப்புறீங்களோ நான் அதை நான் முருகர் கோயிலுக்கு அனுப்பிச்சிருப்பேன், murugan கோயிலுக்கு நான் அனுப்பிச்சிடுறேன்ப்பா, பாப்போம் உங்க மனசு எவ்வளவு பெருசா இருக்கு, நீங்க எப்படி எவ்வளவு அனுப்புறீங்க அப்படின்னு நான் கிண்டலா அவர்கிட்ட சொல்லிட்டு இருந்தேன். ஓகேவா? நான் நினைச்சதை வந்து ஒரு 1000 1500 தான் எனக்கு நான் அனுப்புவார் அப்படின்னு நினைச்சிட்டு இருந்தேன். அவர் வந்து 5000 அனுப்பிச்சிட்டாரு. எனக்கு ரொம்ப அன்எக்ஸ்பெக்டடா இருந்தது, என்னடா 5000 அனுப்பிச்சிட்டாரே, ரொம்ப நல்ல விஷயமாச்சே அப்படின்னு சொல்லிட்டு. அப்ப நான் என்ன யோசிச்சேன், நான் யூஸ்வலா அனிதா சிஸ்டருக்கு அனுப்புறேன் அமௌண்ட் வந்து நான் அனுப்பல, ஓகேவா? அந்த மாசம் கொஞ்சம் ஜாஸ்தியா இருக்கு, இதெல்லாம் கொடுக்குறோம் அப்படிங்கறதுனால நான் என்ன யோசிச்சு வச்சிருந்தேன், ஒரு 3300 நான் எப்பயுமே வந்து 6 கணக்கு வர்ற மாதிரி, கவுண்ட் வந்து 6 கணக்கு வர்ற மாதிரி நான் அமௌண்ட் அனுப்புவேன். அதனால சிஸ்டருக்கு வந்து 3300 அனுப்பிச்சேன். அது வந்து அவ்வளோ சீக்கிரம் போகவே இல்லை. எத்தனையோ மோட்ல ட்ரை பண்ணி பார்த்தேன், போகவே இல்லை. ஒரு 4-5 தடவைக்கு மேல ஃபெயில்ட் ஆயிடுச்சு. அப்புறம் கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணி அமிச்சம் போயிடுச்சு. ஓகேவா? இந்த கான்வர்சேஷன் அனிதா சிஸ்டருக்கு நான் சொல்லிக்கிட்டு இருந்தேன், அவங்க கிட்ட சொல்லிட்டு இருந்தேன், இந்த மாதிரி என் ஹஸ்பண்டுக்குள்ள நடந்த கான்வர்சேஷனை சொல்லிட்டு இருந்தேன்னா, அப்ப அவங்க என்ன சொன்னாங்க, சிஸ்டர் நீங்க வந்து murugan கோயிலுக்கு அவர் என்ன அனுப்பிச்சாலும் அதை அப்படியே murugan கோயிலுக்கு அனுப்புறேன்னு தானே சொல்லியிருந்தீங்க, அந்த மனுஷன் விட்டுருவாரா அவங்கள, பேலன்ஸ் காசையும் வாங்கிட மாட்டாரா? அதனால அவர் என்ன அனுப்பிச்சாரோ அதை அப்படியே அனுப்பிச்சிருங்க சிஸ்டர். நீங்க வந்து எனக்கு மந்த்லி அனுப்புற காசு கூட அனுப்ப தேவையில்ல, நீங்க இதை அனுப்பிச்சுக்கோங்க, அது வந்து நெக்ஸ்ட் மந்த் கூட பாத்துக்கலாம் அப்படின்னு சொல்லி சொன்னோடனே எனக்கு டக்குன்னு உரைச்ச மாதிரி இருந்தது. ஆமா இல்ல நம்ம மொத்த காசையும் அவருக்கு கொடுக்குறோம்ல சொல்லியிருந்தோம் அப்படின்ட்டு. சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு 3300 அவங்களுக்கு அனுப்பிச்சிருந்தேன்னா 1700 அவங்களுக்கு பேலன்ஸ் அனுப்பணும் அப்படின்னு சொல்லிட்டு யோசிச்சுட்டு அனுப்புறதுக்கு ட்ரை பண்ணிட்டு இருந்தேன். ஓகேவா? அப்போ எனக்கு என்ன தோணுச்சுன்னா, நான் வந்து இப்போ 1700 அனுப்பிச்சிட்டேன் அப்படின்னா அது 5000 கணக்கு வந்துடும். எனக்கு என்னன்னா 6 நம்பர்ல முடியணுமா, சரி அதனால வந்து 1701 அனுப்புவோம், அனுப்பிச்சா 5001 வரும், அப்போ 5 + 1 6 ஆயிடுமே அப்படின்ற கவுண்ட்ல நான் 1701 அனுப்ப ட்ரை பண்றேன். அனுப்புற ட்ரை பண்றேன் பண்றேன் பண்றேன். அதே மாதிரி பல மோட்ல ட்ரை பண்ணி பார்த்துட்டேன், போகவே இல்லை. அதுக்கு முன்னாடி எதுல வந்து அனிதா சிஸ்டர் போட்டனோ அந்த பேங்க் அக்கௌண்ட்ல ட்ரை பண்ணி பார்த்துட்டேன், ஜிபேல ட்ரை பண்ணி பார்த்துட்டேன், என்னோட பேங்க் அக்கௌண்ட்ல இருந்து ட்ரை பண்ணி பார்த்துட்டேன், என்னோட ஜிபேல இருந்து ட்ரை பண்ணி பார்த்துட்டேன். ஒரு 4 தடவைக்கு மேல ஃபெயில்ட் ஆயிடுச்சு. இது என்னடா கொடுமையா இருக்கு, ஒரு ரூபா தானே சேர்த்து போட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு அப்புறம் என்ன பண்ணேன், ஒரு ரூபாவை எடுத்துட்டு சரி நம்ம 1700 நம்ம அவர்கிட்ட என்ன சொன்னோம், 5000 கொடுக்கறதா சொன்னோம், சரி 1700 போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு 1700 போட்டேன். போட்ட உடனே அடுத்த செகண்ட் போயிடுச்சு. அப்பதான் தோணுச்சு, அந்த மனுஷன் நான் 5000 ரூபாய் தானே கொடுக்குறேன்னு, நீ 5000 ரூபாவை மட்டும் கொடுத்தாயே அந்த ஒரு ரூபா கூட எனக்கு தேவையில்லை, நீ கொடுக்குறேன்னு சொன்னதை மட்டும் எனக்கு கொடு, அது என்னோட காசு, உன்னோட ஒரு ரூபாய் எக்ஸ்ட்ரா நான் கேட்கல அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஒரு ரூபாய் அவர் வாங்கிக்கவே இல்லை. அவர் எவ்வளவு கராரான பார்ட்டின்னு அதுல அதே மாதிரிதான் இதே இன்சிடென்ட் தான் சொல்லி சொல்லி சிரிச்சிட்டு இருந்தேன். ஆக்சுவலி மனுஷன் வசூல் ராஜான்னா அப்படிதான் வசூல் பண்ணுவாரு.
இதுதாங்க. இது மாரி சம்பவங்கள் இப்ப நாங்க டெய்லி பார்த்துட்டு வரோம். உண்மையா அவர் வந்து ஒரு விஷயத்த முடிவு பண்ணிட்டாரு அப்படின்னா, அத வாங்கிருவார். அவ்வளோதான். அவரோட ஒரு ரூபாய கூட நம்ம கையில வச்சுக்கவும் முடியாது. இல்ல அவருக்கு இதுதான் வேணும் அப்படின்னா, அது ஒரு ரூபாய கூட அதிகமாவும் அவர் வாங்கிக்கிறதில்ல. நாங்க வந்து சர்வ சாதாரணமா இப்ப நான் நடக்குது நடக்குது எங்களுக்கு. நாங்க வந்து இது இது எங்களுக்கு தினசரி ஒரு வாடிக்கையா ஆயிடுச்சு இந்த விஷயம். இதே மாரி ஒரு சுவாரஸ்யமான சம்பவம் வந்து உங்களுக்கு அடுத்த வீடியோல நான் வந்து அட்டாச் பண்றேன் இதே மாரி வாய்ஸு. ஸோ நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறது கமெண்ட் பண்ணுங்க. கண்டிப்பா இது மாரி அனுபவங்கள் உங்களுக்கு இருக்கு அப்படின்னாலும் சொல்லுங்க மறக்காம. ஓகே. இப்போ அடுத்த வீடியோல பார்க்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க. மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. முருகப்பெருமான கிட்ட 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 நம்ம போய் நெருங்கி போய் நம்மளுடைய நம்பிக்கையை வளர்த்து நம்மளுடைய வாழ்க்கையை வந்து முற்றிலும் மாற்றுவோம் நல்ல விதமாக. ஓகேங்களா? முருகாசரணம்.